ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் 11, 2024, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி 24. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. இந்திய பெருங்கடலை இப்படியும் சொல்வார்கள். இந்திய பெருங்கடலுக்கு என்னதான் வேறு பெயர்கள் இருக்கின்றன? இந்து மகா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே 8 எழுத்தில் சொல்லணும். இந்து மகா சமுத்திரம்லாம் போட முடியாது. இந்து மா கடல் சொல்லுவாங்க. இந்து மா கடல் போடலாம். இங்கே இந்து மா கடல் போட்டுடுறேன். இந்து மா கடல். சரி, அடுத்தது வந்து இந்த 4 பார்த்துடலாமா என்ன வருதுன்ட்டு. பஞ்சை பயன்படுத்தும் ஆலை. பஞ்சை பயன்படுத்தும் ஆலை வந்து பஞ்சாலை. 6 பார்த்துடலாம். இறைவனிடம் செய்வது இடமிருந்து வலம். இறைவனிடம் செய்வது, இறைவனிடம் என்ன செய்வோம் நம்ம? பிரார்த்தனை, பிரார்த்தனை, வேண்டுதல் செய்வோம், வேண்டுதல் செய்வோம். இது என்னன்னு மட்டும் பார்த்துடலாம். 7 பார்த்தா தெரிஞ்சிடும் பிரார்த்தனையா வேண்டுதலான்ட்டு. 7 கீழிருந்து மேல். வழி டேஸ் கலைந்துள்ளது. வழி டே இருக்குது. வழி என்ன சொல்லலாம்? டே வர மாதிரி ஒரு வார்த்தை. வழித்தடம் சொல்லாமா? வழித்தடம். ஆனால் அந்த வார்த்தை கலைந்திருக்கின்றது. ஸோ நான் த போட்டுடுறேன், ட இம் தம் ட என்று கலைந்திருக்கின்றது இந்த வார்த்தை. சரி, இப்போ அப்படியே வந்து இதுக்கு வந்துடலாம். த இருக்கிறது. 6 இடமிருந்து வலம். இறைவனிடம் செய்வது, இறைவனிடம் செய்வது பிரார்த்தனை வராது, இத்து வரும். எழுத்து கட்டங்கள் பத்தலை. வேண்டுதல் போட்டுறேன் நான். இறைவனிடம் செய்வது வேண்டுதல், வேண்டுதல். 3 என்னென்னு பார்க்கலாம். கடுன்னு இருக்குது. 3 கழிவு. கழிவுக்கு இன்னொரு வார்த்தை. கழிவு வந்து கசடு, கற்க கசடர அப்படின்னு சொல்லுவார்ல. சரி, 9 கீழிருந்து மேல் இல் இல்லைன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். டேஸ் ஓரி, 4 எழுத்தில் போடணும். ஓரி வந்து கடையேழு வள்ளல்களில் ஒருவர். இவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. வல்வில் ஓரி அவர் பேர். வில் வித்தையில் மிகவும் சிறந்தவராம் வல்வில் ஓரி. இவர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை இருக்குல்ல, இப்போ இந்த கொல்லிமலையை வந்து ஆண்ட மன்னர் இவர். கொல்லிமலையை மையமாக வைத்து அங்கே சுற்றி இருக்க நாடுகளை ஆண்டவர். இவர் என்னாச்சுன்னா வந்து இவருக்கு வந்து சேரர்களுக்கும் இவருக்கும் வந்து ஒத்து வராது. ஏன்னா சோழர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் இவர். அதனால் சோழர்களுடைய பாசறையில் இருந்ததுனால வந்து சேரர்களுக்கு வந்து இவரை பிடிக்காது. சேர மன்னனுக்கு வந்து இவருடைய நாட்டை பிடிக்க வேண்டும் என்று ரொம்ப நாளாகவே ஆசை, கொல்லிமலையை பிடிக்கணுன்ட்டு. அதனால் என்ன பண்ணான்னா, காரி இருக்கார்ல, கடையேழு வள்ளல்கள் அவரை ஒருத்தர், பாரி காரி ஓரி அதியமான் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ காரிங்கிற இன்னொரு வள்ளல இவர் காலத்தை சேர்ந்தவர். அவரை வந்து தூண்டி விடுறான், நீ இவர் மேலே போர் எடுத்து போ, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு. காரிக்கும் இவருக்கும் நடந்த வல்வில் ஓரிக்கும் நடந்த போரில் ஓரி வந்து கொல்லப்படுகிறார். காரி வந்து அந்த நாட்டை பிடிச்சிடுறாரு. பிடிச்சாலும் வந்து மக்கள் வந்து சுத்தமாக இவர் கொண்ட உடனே மக்கள்லாம் வந்து காரிக்கு எதிராக மாறிவிடுகிறார்கள். காரி வந்து நாட்டை பிடிச்சிட்டு கொல்லிமலை வழியாக நடந்து போகிறாராம் ஒரு குதிரையில் நடந்து போகல, குதிரையில் போகிறாராம். மக்கள்லாம் ரெண்டு பக்கமும் இருந்து அவரை வந்து இகழ்ந்து கேவலமாக பேசுகிறாங்களாம். இப்படி ஒரு இது தேவையா, நீ வந்து எங்கள் நாட்டை என்னோட மன்னனை கொண்டுட்டி என்று இகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு சங்க இலக்கியத்தில் பாடல்கள் இருக்கின்றன இதை பற்றி. கடைசியில் என்ன பண்ணால் சோழ மன்னன் வந்து திரும்பவும் வந்து போர் எடுத்து வந்து காரியை கொள்கிறார். அந்த போரில் வந்து அவர் நண்பனை கொன்னதுக்காக வந்து பழி வாங்குவதற்காக நடந்த போரில் காரி கொல்லப்படுகிறார் பின்னர் அப்படின்ட்டு வரலாறு சொல்கிறது. சரி, மாலை வேன்னு இருக்குது, ரெண்டு மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். சாயங்காலம். சாயங்காலம் வந்து 4 எழுத்தில் சொல்லணும்னு சொல்லலாம். மாலை வேளை, மாலை வேளை. சரி, 8 என்னன்னு பார்க்கலாமா, இல்லை 5 என்னன்னு பார்க்கலாமா? சான்னு ஆரம்பிக்குது. 5 வந்து இரவாத வரம். இரவாத வரம் வந்து சான்னு ஆரம்பிக்குது, சாகா வரம் தான், சாகா வரம். 10 என்னன்னு பார்த்துடலாம். அதான் இருக்குது. 10 வந்து இதை தலையில் வைத்து ஆடுவார்கள். கரகம் தான், கரகத்தை தலையில் வச்சு ஆடுவாங்க, கரகம். இங்கே வளைன்னு வருது, இது வலை இல்லை, இது 8 வலம் இருந்த இடம் நினைக்கிறோம். ஏன்னா இந்த பக்கம் காலியாக இருக்குது கட்டம். வேலை ஆரம்பிக்குது. 8 என்னன்னு பார்க்கலாம். கடனுக்கு உண்டு, கடனுக்கு உண்டு வட்டி தான். வேலை ஆரம்பிக்குது, கடனுக்கு வட்டி கட்ட வேண்டும். அடுத்தது வந்து 11 பார்த்துடலாம். கீழிருந்து மேல் என்னன்னு பார்க்கலாம். நாள் 3 எழுத்தில் சொல்லணும். நாள் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? தினம் அப்படின்னு சொல்லலாமா? தினம். 12 வலமிருந்த இடம். உணவு வழங்கும் வழிப்போக்கர் தங்குமிடம். ஓகே, வழிப்போக்கர் போகிற வழியில் வந்து தங்குவாங்களாம் இப்போ ஒரு இடத்துல, அங்கே சாப்பாடுலாம் கொடுப்பாங்களாம். இது வந்து இப்போல்லாம் இந்த மாதிரி இருக்குதான்னு தெரியல, இருக்கும் சில கோயில்கள் இருக்கிற இடத்துல, அது பக்கத்துலலாம் இப்போ கூட இருக்கும். இலவசமாக தங்கிக்கலாம், அங்கே உணவும் தருவாங்க. அது வந்து தீ இருக்குதுன்னு போடலாம். தர்ம சத்திரம் போடலாமா? தர்ம சத்திரம், தர்ம சத்திரம். புண்ணியத்திற்காக யாராவது பெரியவங்க கட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து சாப்பாடு போடுறது, அப்புறம் தங்கிக்கிறதுக்கு ஒரு பெரிய மண்டபம் மாதிரி கட்டியிருப்பாங்க, அங்கே தங்கிக்கலாம். அது மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம்.
சரி, அப்புறம் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில்களை எப்படி அனுப்பணும் அப்படின்ட்டு கீழே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. முகவரி கொடுத்துருக்குறாங்க, மின்னஞ்சல் முகவரியை கொடுத்துருக்குறாங்க, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? சரி, இது முடிஞ்சது. அடுத்தது சென்ற முறைனா வந்து 21/7/2024 அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடை வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விடைகள் தெரியும் இங்கே. அது தவிர வந்து பரிசு பெற்றவர்கள் விவரமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். இதில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே உங்கள் முதுகில் நீங்களே தட்டி கொடுத்துக்கலாம். உங்களை பாராட்டிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா நாங்களும் வந்து தட்டி கொடுப்போம், அதாவது நாங்களும் பாராட்டுவோம். இதை பார்க்குற எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அதனால் பரிசு கிடைச்சா உங்கள் இதில் போட்டு விடுங்க. இப்போ சென்ற வாரம் ஒருத்தர் வந்து போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கிடச்சிருந்ததுன்னு. இந்த வாரமும் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு குறுக்கெழுத்து போட்டி, தினத்தந்தி தேவதையின் பரிசு குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இந்த பதில்களெல்லாம் வந்து எழுதி வச்சுக்காமல் விடைகளை அவங்களுக்கு அனுப்பி வைங்க, கமெண்ட்ஸுகளை எங்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம்லாம் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பின்னாடியே வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்த வீடியோ போட்டுடுறேன் இன்னும் 10 நிமிஷத்தில். அப்புறம் தினமலர் வாரமலரில் வந்திருக்கின்ற பரிசு போட்டிக்கான விடைகளை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கலாம். பார்த்துட்டு அங்கேயும் அந்த புதிருக்கும் வந்து விடைகளை பரிசுக்கு அனுப்பி வைங்க. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், பபாய்.